ஐயா, தீபம்ல மதிய உணவு எப்பவுமே வாழை இலையில தான் போடுறாங்க. வாழை இலையோட காஸ்ட் அதிகமாக இருந்தாலும் வாழை இலையில கொடுக்கறதுக்கான ஏதாவது தாத்பரியம் இருக்கா?
கண்டிப்பாக நாம் உண்ணும் கலங்கள், உண்ணும் உணவின் கல கலங்கள்னாக்கா தட்டுகள். மண்ணுக்கும் பொண்ணுக்கும் ஒரே குணம். மண் தட்டில் சாப்பிட்டாலும் பொன் தட்டில் சாப்பிட்டாலும் ஒன்று. எல்லாராலையும் பொன் தட்டில் சாப்பிட முடியாது, மண் தட்டில் சாப்பிடணும். அதே போல் ஒவ்வொரு இலைகளுக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. அதில் வாழையினுடைய இலையினுடைய அதிசிறப்பு என்னன்னு சொன்னால் முத்தோஷங்களையும் சமப்படுத்த. இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. முத்தோஷங்களையும் சமப்படுத்தக்கூடிய ஒரு கலத்தில் தான் பாருங்க, கொஞ்சம் காஸ்ட் அதிகமானாலும் சரி அந்த உணவை வாழை இலைகளில் பரிமாறம் செய்து வாழை இலையினுடைய ஸ்பரிசத்தோடு சாப்பிட்டாக்கா முத்தோஷங்களை சமப்படுத்தும். இன்னொன்று, இந்த வாழை இலையை அறுக்கிறதுக்கு முன்ன இந்த வாழை இலையில அப்படியே வ வளைச்சி அந்த நாட்டிலெல்லாம் தொன்னை குத்திடுவாங்க. தொன்னை குத்திட்டாங்கன்னாக்கா காலையில் போய் பார்த்தா அந்த வாழை இலை தொன்னையில் பனித்தண்ணி இருக்கு. அந்த பனித்தண்ணியை வந்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் வடித்து அதை கொண்டாந்து வச்சு சாமி அதை சாப்பிடக்கூடிய முறையை சொல்றார். அதை சாப்பிட்டாக்கா பிரதம உள்உடம்பை நீடிக்க பண்ணும்ன்ற இன்னர் பாடிஸ். இது வெளியில் இருக்கிறது கை காலு முகம் இதெல்லாம் வெளியில் இருக்கிற பா பாகங்கள். Inner bodies, heart, lungs, liver போன்ற அத்தனை பாகங்களும் நீடிக்கும் செய்யும் அப்படின்றார். அந்த அமுதத்துல புறப்புற அமுதமாக விளங்கக்கூடிய பனிநீர், ஆமா பனிநீர், அதுவும் வாழை தென்னை இவைகளின் மீதுள்ள பனிநீர் திரிதோஷத்தையும் போக்கும், உள் உடம்பை நீடிக்க பண்ணும் இத்தன்மை வாய்ந்தது. இது இன்னும் ஒட்டுன்றாரு. இந்த உடம்புல எது ஒட்டி வச்சிருக்குது உயிரை அப்படின்னு சொன்னாக்கா ஆகாரம்தான் உடம்புல உயிரை ஒட்டி வச்சு. அதனால தான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை வள்ளல் பெருமான் முதலாக எடுத்துக்கொண்டதுக்கே காரணம். இந்த உடம்புல உயிர் நிற்கணும்னு சொன்னாக்கா சாப்பிட்டா தான் உடம்புல உயிர் நிற்கும். அதுக்காக தான் முதல்ல ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை எடுத்துக்கிட்டார். நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வரோம்.